வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணம். நான் இன்றைக்கு திருகோணமலைக்கு எங்களுடைய சுயேட்சை குழு வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவது சம்பந்தமாக ஏற்கனவே பசு சின்னத்திலையும் வண்டி சின்னத்திலையும் ரெண்டு சுயேட்சை குழு வந்து திருகோணமலை மாவட்டத்தில் உப்புவெளி பிரதேச சபையிலையும் மற்றது பட்டினம் சூழல் பிரதேச சபையிலையும் வந்து அவர்கள் ஏற்கனவே நொமினேஷன் தாக்கல் செய்திருந்தவர்கள் ஊசி சின்னத்தை எடுக்கவில்லை. இப்போது நாங்கள் திருகோணமலைக்கு வந்ததன் நோக்கம் அந்த ரெண்டு சுயேட்சை குழுவையும் எங்களுடைய பஃப்ரா அல்லது வந்து எங்களுடைய ஊசி கட்சிக்கு வந்து உள் வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஆரம்ப கட்ட ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்காக தான் வந்திருந்தாங்க. இந்த டிஸ்கஷன் வந்து சார்பாக தான் அமைந்திருந்தது. முக்கியமாக அவர்கள் கேட்ட விடயம் வடக்கு கிழக்குன்ற இணைப்பு சம்பந்தமாக, முக்கியமாக இந்த கட்சி வந்து வடக்கு கிழக்கில் இணைக்கப்படுறது சம்பந்தமாக, வடகிழக்குக்கு விஸ்தரிக்கம் விஸ்தரிப்பு சம்பந்தமாக கணக்க சந்தேகங்களை கேட்டிருந்தவர்கள் தெளிவாக சில விடயங்களை சொல்லியிருக்கிறோம். கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்படும் போது அவர்களும் உள்வாங்கப்பட்டு ஒரு பெரிய கட்சியாக வடக்கு கிழக்கு இணைந்த கட்சியாக நாங்கள் போடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு. அதுக்கு அவர்கள் என் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன், அவர்களுடைய நிலைப்பாட்டையும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் அதன் முடிவுகள் அறிவிக்கப்படும்.
அடையும் பட்சத்தில் சபைகளில் ஆட்சி அமைக்கும் பொழுது எந்த தரப்புகளோட நீங்கள் இணைவீங்க?
எங்களுடைய திருகோணமலை மட்டுமல்ல, வடக்கிலையும் கிழக்கிலையும் மட்டக்களப்புக்கும் நாங்கள் அடுத்த பயணம் செய்ய இருக்கிறோம். இன்றைய இன்று இன்றைய தினம் நாளை சாரி மாலை நாலு மணிக்கு நாங்கள் மட்டக்களப்புக்கு பயணம் செய்கிறோம். அவர்களுடையும் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை செய்கிறோம். நாங்கள் ஒரு பொதுவான கொள்கையோடு வைத்திருக்கிறோம். தமிழ் பேசுகின்ற, தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளோடு சேர்ந்து தான் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம். அப்படி ஒரு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதில் முன்னுரிமை கொடுக்க போகிறது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி அல்லது அந்த கூட்டணிக்கு தான் எங்களுடைய முதலாவது முன்னுரிமை இருக்கும். தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் மற்ற தமிழ் கட்சிகளையும் இணைத்துக் கொள்ள வேண்டிய தேவை, அல்லது நாங்கள் குறைவான ஆசனங்களை பெற்று அவர்களுக்கு கூடிய ஆசனங்கள் கிடைத்திருந்தால் அவர்களோடு சேர்வது சம்பந்தமாக ஒரு பொது முடிவு ஒன்றை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் என்பிபி அரசாங்கத்துடன் சேர்வதில்லை என்ற ஒரு தெளிவான முடிவோடு எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களும் சேர்க்கப் போவதில்லை. ஆகவே அவரையும் அவர்கள் தமிழ் கட்சிகளோடு சேரப்போவதில்லை ஒரு நாளும். நாங்களும் அவர்களிடம் எந்த ஒரு தமிழ் கட்சியும் என்பிபி அரசாங்கத்துடன் சேராத என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் காலம்தான், அந்த தேர்தல் தான் அதுக்குரிய பதிலை சொல்லுவோம்.
සිංහලෙන් දැන් ඊශ්වර් දිනේ ඊශ්වර් ලාස් සම්බන්ධ දෙමිනිත්ත රජේ මොකද මේක කරලා තියෙන්නේ? ඒ සම්බන්ධ පිළියම් අත් කරලා තියෙනවා එයාගේ ඩ්‍රයිවර්. ඒ සම්බන්ධ ඔබතුමාගේ අදහස.
සුබ දවසක්. මම ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. මම අද දවස ත්‍රිකෝණමල ආවා. අපි නහිනහැර අපේ ස්වාධීන කණ්ඩායම කීපයක් ඉන්නවා. ඒගොල්ලෝ අපේ කෆ්රා එකකට අපේ මගේ එකට එක එකතු වෙන්න අපි පොඩි සාකච්ඡාවකට ආවා. මෙතන මට අහලා තියෙන්නේ දැන් ඊස්ටර් බොම්බ් ඇටැක් ගැන කතා කරලා තියෙනවා. ඒක දැන් අවුරුදු ගාණක් ගිහිල්ලා ඒක ගැන ඉන්ක්වයරිස් ඔක්කොම පැත්තට තියලා ඊට පස්සේ ආපහු දැන් මේ අලුත් ආණ්ඩුව ඒක අතට අරගෙන තියෙන්නේ. හැබැයි මට පොඩි සැකයක් තියෙනවා. දැන් කලින් ජනාධිපති දැන් ඉන්න ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සපෝට් කරපු එක්කෙනා තමා පරණ ආණ්ඩුව ඔක්කොම ටික. එතකොට දැනට මෙයා දැන් එයා අපිට කියලා තියෙන්නේ දැන් අනුර කුමාර දිසානායක අපිට කියලා තියෙන්නේ එයා ආවාම පාස්කු ප්‍රහාර සම්බන්ධව කිසි බයස් එකක් නැතුව කෙලින් ඩිසිෂන් එකක් ගන්නවා කියලා අපිට කියලා තමයි ආණ්ඩුව හදාගත්තේ. හැබැයි මම නම් බලන්නේ දැන් එයා එයාලගේ ලොක්කාලට කොහොමද විරුද්ධව වැඩ කරන්නේ කියලා. දැන් ගත්තොත් දැන් ගෝතබාය රාජපක්ෂ වෙන්න පුළුවන්, රනිල් රාජපක්ෂ වෙන්න පුළුවන්, මහින්ද රාජපක්ෂ වෙන්න පුළුවන්. අපිට නම් එච්චර ලොකු විශ්වාසයක් නැහැ මේක හරියට යනවා කියලා. හැබැයි අපි ඉඳලා තමයි බලන්න ඕනේ මේ ආණ්ඩුව ඒක හරියටම කරනවාද නැත්නම් පොඩි නාටකමක් කරනවාද කියලා අපිට පොඩි සැකයක් තියෙනවා. හැබැයි පොඩි විශ්වාසයකුත් තියෙනවා ඒක හරියටම හදන්න ඕනේ කියලා. ඒක අයිතිකාරයා මුල්කරුවන් කවුද කියලා හොයාගෙන ඒගොල්ලන්ට දඩුවම් දෙන්න ඕනේ කියලා අපි විශ්වාස කරනවා. හැබැයි මට නම් පෞද්ගලික එච්චර ලොකු එක්ස්පෙක්ටේෂන් එකක් නෑ. හැබැයි ඔක පොලිටික්ස් කියලා කියන්නේ ඒගොල්ලෝ. හැබැයි මම හිතුවා අපේ රටේ එකසිය පනස් නවය අපි ඡන්ද දීලා පාර්ලිමේන්තුවට යවලා තියෙන්නේ මිනිස්සු රවට්ටන්න නැතුව ඉන්න. හැබැයි මට පොඩි සැකයක් තියෙනවා අපි කල් කල් යනකොටම අපිට තේරුම් ගන්න පුළුවන්.
ජෆ්නා ආවට ඇවිල්ලා ජනාධිපති කතාවක් කිව්වා මධ්‍යම රජය අපේ ගාව තියෙනවා පොඩි යූ සී බී සී ඒ ඔක්කොම අපි ගාව තිබ්බොත් අපිට සල්ලි වෙන් කරන්න පුළුවන් කියලා කතාවක් කිව්වා. ඒ සම්බන්ධව ඔබතුමාට මොකක්ද?
ඒ හොඳ කතාවක්. මං හිතන්නේ ඒක වීලු හැටියට තමයි මට බලන්න තියෙන්නේ. සාමාන්‍යයෙන් ගවර්න්මන්ට් එකක් කියන්නේ වෙනස්, පළාත් සභාවේ ගවර්න්මන්ට් කියන්නේ වෙනස්. පළාත් සභාවට ජනතාව ටැක්ස් එක ගෙවනවා ඒ අදාළ පළාත් සභාව ඩෙවලොප් කරන්න. ඒකට සල්ලි මදි නම් ඒක වෙන් කරන්න ඕනේ ආණ්ඩුව. ආණ්ඩුවට කියන්න බෑ මගේ පක්ෂයේ ඉන්න එක්කෙනාට විතරයි වියදම් කරන්න කියලා. දැන් ආණ්ඩුව කිව්වොත් මෙන්න මේ විදියට දැන් අරු හොරා කියලා ඒ හොරා ඔප්පු කරන්න ඕනේ. දැන් මෙච්චර කාල දැන් මේ ඉන්න T N A වෙන්න පුළුවන්, තමිල් කොංග්‍රස් වෙන්න පුළුවන්, ඕන එක හොරා කාලා තියෙනවා කියලා ජනාධිපති කියනවා නම් ඒක අයි මෙච්චර කාලයක් දඩුවම් දීලා නැත්තේ ඒක එක ඉන්ක්වයරි එකක් පටන් ගන්න නැහැ. හැබැයි ජනාධිපති කියනවා පරණ පළාත් සභාවේ හිටපු මිනිස්සු ඔක්කොම පොකට් එක සාක්කුව දාගත්තා කියලා. එතකොට ජනාධිපතිම ඒක කටින් කියලා අද වෙනකන් එක නඩුවක්වත් ඒගොල්ලන්ට දාලා නැහැ කියන්නේ ඒකට ජනාධිපතිටත් මොකද සම්බන්ධයක් තියෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා. අනික ජනාධිපති ජනාධිපති කෙනෙක් ඇවිල්ලා අපිට කියනවා නම් මගේ පක්ෂේ ඉන්න කෙනාට විතරයි. ජනාධිපති කියන්නේ අපිටත් පොදුයි අනිත් හැමෝටම පොයි පොදුයි. එතකොට එයා පක්ෂ පොලිටික්ස් එකක් කරලා එයාගේ මිනිස්සු විශ්වාස කරනවානේ. දැන් සමහර කියනවා අපේ ජැෆ්නා වල ෆෝන් හොරකම් කරපු මිනිස්සු මන්ත්‍රී වෙලා ඉන්නවා කියලා. මං දන්නේ නැහැ. ෆෝන් හොරකම් කරපු එක්කෙනෙක් මන්ත්‍රී වෙලා ඉන්නවා කියන්නේ බරපතල චෝදනාවක්. එයාගේ එම් පී කෙනෙක් ෆෝන් හොරකම් කරලා තියෙනවා කියන්නේ මං එදා දැක්කා Facebook එකේ නඩු අංගේ දාලා තියෙනවා. එතකොට මං හිතන්නේ ඒක බරපතල චෝදනාවක්. ඒ වගේ එකක් තියෙනවා නම් මං නම් විශ්වාස කරන්නේ ඒ වගේ එකක් තියෙනවා නම් ජනාධිපතිතුමා දැන් දැන් එයා කියනවා නම් උත්තරේ පරිපාලන කරන ජනතාව නැත්තම් ඔය ඡන්දය ඉල්ලන කට්ටිය හොරා කියලා. එතකොට ඒ හොරාව නඩුවෙන් දෙන්න නඩුවට දාගන්න ඕන. ඇයි නඩුවට දාගත්තේ නැත්තේ? මම කියන්නේ මේක පොලිටික්ස් එක, ඒක මේ ඉලෙක්ෂන් වයලේෂන් එකක්. ඉලෙක්ෂන් වයලේෂන් හැටියට මම බැලුවේ නෑ. මම බලන්නේ මේක විහිළුවක් විදියට.
අනිත් එක දැන් දෙවෙනි කුඹුරු වැඩ පටන් අරන් තියෙනවා රටේ පුරාම.
ඔව්.
දැන් කුඹුරුට පෝර අඩුපාඩු සම්බන්ධ ලොකු ප්‍රශ්න තියෙනවා. ඒ සම්බන්ධ ඔබතුමාගේ මේ
අපි දැක්කොත් දැනට අපේ ඉකොනොමි එක අපි හිතුවා මෙහෙම යනවා කියලා. හැබැයි ඉකොනොමි එක ඩවුන් ඩවුන් ටර්න් එක යන්නේ. ඇමරිකාවේ තීන්දුව ගත්තාට පස්සේ දැන් දෙසිය හතළිස් පහක් ගැහුවාට පස්සේ චයිනාවල අපිට අපේ බඩු විකුණන්න බැරි වෙලා තියෙනවා. එතකොට සල්ලි නෑ. ජනාධිපති කොච්චර කිව්වොත් මං ගාව සල්ලි තියෙනවා සල්ලි තියෙනවා කියලා ඒක බජට් එක අපි දකින්න ඕනේ. බජට් එක අපි දැක්කක තමයි ව්‍යවසායකයෝට නැත්තම් මේ කුඹුරු හදන අයට දෙනවා මේගොල්ලෝ මං හිතන්නේ හතළිස් දාහක් මේ පොහොර වලට. ඒක මදි. ඒ කට්ටිය කියන්නේ ඒ කරකට අසූදාහක් ඕනේ කියලා. එතකොට ඒ ටික ඔක්කොම දෙන්න ආණ්ඩුවට සල්ලි නෑ. ඒ සල්ලි අරන් තමයි අපි ඉලෙක්ෂන් එක තියන්නේ. ඉලෙක්ෂන් තියන්නත් ඕනේ. මේගොල්ලන්ට ලොකු විශ්වාසයක් තියෙනවා ඉන්දියාව මොකක් හරි කරනවා කියලා. ඉන්දියාව අපේ රට එක කෑල්ලක් අරගෙන ඉන්දියාව හදනවා කියලා තමයි අපේ අයවැය ඇතුලේ කියලා තිබ්බේ. දැන් නගිනහිර ගත්තාම ඒක ඉන්දියාව පාලනය කරනවා කියලා. අපි නම් විශ්වාස කරන්නේ නෑ. මන්ට පොඩි බයක් තියෙනවා දෙදහස් විසිදෙක වෙච්ච දේවල් ආපහු වෙයිද කියලා. මම නම් ඇත්තටම දෙයියෝට වදිනවා මේ මේකක් ආපහු වෙන්න අපිට කැමති නෑ. මේ ඉන්න ජනාධිපතියුයි එයාට ඇඩ්වයිස් කරන ජනතාවකුත් පොඩි කණ්ඩායමක් ඉන්නවා. ඒගොල්ලෝ මම හිතන්නේ තව අවුරුදු පහක් හයක් ගැන හිතන්නේ නෑ. හෙට අද ගැන තමයි හිතන්නේ. මම නම් හිතන්නේ මේ විදියට ගියොත් මම හිතන්නේ අපි අමාරු වැටෙනවා කියලා. හැබැයි අපි එදා පොලිටික්ස් ලීඩර්ස්, පාටි ලීඩර්ස් ඔක්කොම ගිහිල්ලා සහයෝගය දුන්නා ජනාධිපතිට අපිට ඕන සපෝට් එකක් දෙන්නම් අපි රට හදාගන්න කියලා. මම නම් හිතන්නේ මේ අර එකපාරටම එකසිය පනස් නවයක් දෙන්නේ තුන් දෙනෙක් හිටපු මන්ත්‍රීලා එකසිය පනස් නවය වුණාම ඒගොල්ලෝ හිතනවා ඒගොල්ලෝට හැම එකම පුළුවන් කියලා. මම නම් කියන්නේ මේ එකසිය පනස් නවය කතා කරන්න පුළුවන් දහයයි පහළොවයි ඉන්නේ. ඉතුරු ටික අරගෙන තමයි කියවන්නේ. ඒක මම හිතන්නේ ටිකක් බරපතල චෝදනාවක් අපේ රටට. හැබැයි ඒකට ඒ තත්ත්වයට යන්න අපි දෙන්නේ නෑ. අපි මේ පැත්තට ඉඳන් ඕන සහයෝගයක් දෙනවා. හැබැයි අර රටේ ඉන්න මිනිස්සු ඔක්කොම හොරා කියලා ජනාධිපති වෙලා එතකොට තමන්ගේ තමන්ගේ එම් පී කෙනෙක් ෆෝන් කරකම් කරක්කු එක්කෙනා කියලා කියන්නේ ටිකක් දුකයි නේ. බලමු.
ඉලෙක්ෂන් එන ඉලෙක්ෂන් සම්බන්ධ දැන් ඉස්සරහා තිබ්බා අනුර වෙල්ල කියලා. ඒ වගේ තිබ්බා. ඉතින් ඒ කට්ටිය පනස් එකසිය පනස් මම ගත්තා. දැන් ඉන්නේ සිටුේෂන් කොහොමද?
දැනට ජැෆ්නාවල ගත්තොත් මං හිතන්නේ මේ රැල්ල කලින් මුස් හිටියේ නෑ. සියයට විසිපහයි අනුරට වැටලා තිබ්බේ. හරියටම බලන්න මම මේ ගණන් ටිකක් කියන්නේ. ජනාධිපති මැතිවරණයට අනුරට ජනාධිපතිතුමාට වැටිච්ච එකක් විසිහත්දාහක්. ඊට පස්සේ මගේ ඉලෙක්ෂන් එකට මට වැටිච්ච ඡන්දයක් විසිහත්දාහක්. ඒකේ වෙලා තියෙන්නේ හැමෝම දෙමළ මිනිස්සු ඔක්කොම හැමෝම වෙන අයට දාමු කියලා හිතනකොට මම කිව්වා නෑ අනුර කුමාර දිසානායකට සපෝට් කරමු කියලා. එතකොට ඒ විසිහත්දාහම එයාට ගියා. දැන් එයා මාව වෙන් වෙලා තියෙන්නේ. මාව වෙන් වෙලා තියෙන්නේ කියලා මම විශ්වාස කරා මෙයා ලොකුවට අපේ රට වෙනස්කම් කරනවා කියලා. හොරු අල්ලනවා, හැමදාම නඩුව වැටෙනවා කියලා අපි එක්ස්පෙක්ට් කරා. හැබැයි මාස හයක් ගියාට පස්සේ නාමල්ව චෝදනා කරනවා කියලා C I D එක ගෙන්නලා තියෙන්නේ. ඊට පස්සේ එක එක්කෙනාව ගෙන්නලා නිකන් ඩ්‍රයිවර් ඇරෙස්ට් කරා. එහෙම තමයි යන්නේ. එතකොට අපිට පොඩි සැකේ තියෙනවා ආයේ මේගොල්ලෝ පොලිටික්ස් කරනවාද කියලා. අනුර රැල්ල කියන එකත් අනුර මහත්තයා විතර හිතාගෙන ඉන්නේ මේ රැල්ල තියෙනවා කියලා. එයා පොඩ්ඩක් උතුරේ ඇවිල්ලා මිනිසුන්ගේ කතාව ටිකක් අහලා බලන්න ඕනේ. මම නම් විශ්වාස කරනවා උතුරේ එහෙම එකක් නෑ. දැනට වෙන අය රැල්ල තියෙන්නේ. ඒ නිසා එයා වෙන අයට කතා කරන්න දෙන්නෙත් නෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. ඔබතුමා දන්නවා ඇති එයාට පොඩි බයක් තියෙනවා. එකසිය පනස් නවය එක්කෙනෙකුට බය වෙලා එයාගේ කතාව නවත්තලා තියෙනවා කියන්නේ පාර්ලිමේන්තුවේ පොඩි බයක් තියෙනවා නේද? බලමු.
කොහොමද හරි කට්ටිය කතා කරන්නේ නැහැ.
ඔව්. එතකොට ඒගොල්ලෝ කතා කරන්නේ නෑ. මේ ජනතාව ගැන කතා කරන්නේ අපේවත් කතා කරන්න දෙන්නේ නෑ.
කතා කරන්න දෙන්නේ.
මාව පාර්ලිමේන්තුවේ ඉලෙක්ෂන් වෙනකන් කතා කරන්න බැරුව මේ මේවා කරලා තියෙන්නේ.
දන්නවා දන්නවා.
ඇයි එක්කෙනෙකුට බය වෙන එක විතර යාන්නේ? Thank you.
Easter attack விஷயம் மட்டும் சிங்களத்தில் சொன்னால் தமிழ்.
இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதில் வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் கிடைக்க வேண்டும்ன்றது மனசில் இருக்கிற வறிய வெற்றிடம். கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் பிள்ளையான அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாக தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடும் என்று சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற யூஎனுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அந்த அபிடவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதன் ரஞ்சன் ராமநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக, இது ஒப்பமட்டிக்க யாரும் அல்ல. அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால் பார்த்தவன். ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனால் அது உண்மையான விடயம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
முத முதலா பட்டிக்குள்ள போகிறோம். இங்க இருந்து பேட்டிக்குள்ள போறோம். பின்னால ரெண்டு பேர் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே பின்னால ரெண்டு பேர் உயிரை வீட்டையெல்லாம் சொல்லிட்டீங்களா? இடம் பண்ண அடிச்சு கொண்டு போ, நேரம் தெரியல.
ரோட் புதுசு புதுசா போட்டிருக்காங்க.
அதான் இடங்கள் எல்லாத்தையும் நிரப்பி இருக்கிறானுகள். நீ வாரேன்னு தெரிஞ்சு.
முன்கூட்டியே நிரப்பிட்டேன்.
ஆனால் மட்டக்களப்பு ஃபர்ஸ்ட்டாக போவேன்னு தெரியும். இப்படி பயந்து பயந்து போவேன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பத்திரமா போ. புதுசாக இப்போ தான் ட்ரக் மாதிரி இருக்கு. அங்கே காப்ப தொடங்கினா அப்புறம் ஓடலாம். அப்படியே ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண இதில் ஏற்றக்க பும்மண்டு அடிக்கும். ஆ ரைட், ஸ்லோ பண்ணால் அடிக்கிற பிரேக் பின்னி விராசனவா விராசனை விராசனை நெஞ்சில் அடிக்க போகுது, நெஞ்சில் அடிக்க போகுது விராசனை.
டென் ஃபீட் டிஸ்டன்ஸ்
இன்றைக்கு ட்ரிங்கோ போனாங்கள். சில வீடியோக்கள் வழியால் வரும். ஓப்பனாக நான் கேட்டவை எல்லாரும் கதைச்சதை போடுறதான்ட்டு நான் சொன்னேன். எல்லாத்தையுமே போட சொல்லி. என்னடால் திருகோணமலையில் ஏற்கனவே ரெண்டு சுயேட்சை குழு வந்து தாங்களாகவே முதலே போட்டிருக்கிறோம். அப்போ போட்டிருக்கேன்னு ஸ்டாப் உங்கள் வெஹிக்கிள் வருது, அவங்க ஓட்டை எடுப்பாங்க. ஸ்டாப். தாங்களாகவே இதுகள் போட்டிருக்கணும். நாமினேஷன் போட்டவை அவ அதில் ஒன்று மான் சாரி ஒன்று மாட்டு வண்டில் சின்னத்திலையும் மற்றது வந்து இதில் பசு சின்னத்திலையும் போட்டிருக்கணும். அப்போ அவர் ரெண்டு பேரையும் எங்களுடைய கட்சியோட இணைக்கிறதுக்கு தான் நாங்கள் ஒரு சின்ன டிஸ்கஷன். இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னொரு இருபது பேர் தானே இருக்கணும், பத்து பேர் தானே இருக்கணும், இவன் வேட்பாளர் அறிமுகத்துக்கு இருபது பேர் தான் வந்தேன்ட்டு கொமெண்ட் பண்ணுற அறிவு கூடினாக்களுக்கு இந்த வீடியோ என்னென்றால் அதில் தெளிவாக வந்து அது நாங்கள் அவையில் ஒரு முக்கியமான ஆக்களை மட்டும் பெற சொல்லி நாங்கள் அங்கே ஓட்டை கொடுக்குறோம். ஸோ முக்கியமான ஆக்களை மட்டும் பெற சொல்லி போட்டு அது பிறகு நாங்களும் எங்கண்டையில் பெரியாசன்னு மற்றது ஜெயதாஸ், கௌசல்யா, கோகுலன் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போனாங்கள். போய் அவையோட ஒரு சின்ன டிஸ்கஷனோட சில தெளிவுபடுத்தல்களை சொன்னாங்க. அதை வந்து கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் கால் பதிக்கிறோம் என்று சொன்னால் ஒரு கட்சி ஒன்றை ரெஜிஸ்டர் பண்ணிக்குள்ள அதுக்குள்ள கட்டுக்கோப்புகள் எப்படி இருக்க வேணும், அவை எங்களோட சேர்ந்து இருந்தால் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அவையோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அவை கிழக்கு மாகாணத்தில் அவை என்னத்தை எதிர்பார்க்கணும் என்றால் அவையில் உங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களுடைய பிரதித்துவம் கிழக்குல முப்பது வீதம் தான் தமிழ் மக்களுடைய பிரதித்துவம். அப்போ முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ளதான் முப்பத்தஞ்சுக்குள்ளதான். அப்போ அவை என்னென்றால் வடக்குல செய்கிற அதே அரசியலை கிழக்குல செய்யலான்னு சொல்லி நான் நினைக்கிறேன் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் அல்லது இளைஞர் ஒன்றியத்தினுடைய தலைவர் வந்து அவருடைய சரமாரியான கேள்விகள் கேட்டிருந்தார். தம்பி இருபத்தி நாலு வயசு தான் தம்பிக்கு, வரலாறுகள் கொஞ்சம் கூட தெரியும், அவன் நல்லா நல்ல நாலேஜான ஆள். பட் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கேட்ட கேள்விகள் வந்து நல்ல கேள்விகள், எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் அவைகிட்ட ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு டூ டேஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், எங்களோட கட்சியோட வாரதா தனியாக சுயேட்சை கட்சியாக நிற்க போகிறீங்களாண்டு. எங்களோட கட்சியோட வாரம் என்றால் நாங்கள் எங்களுடைய பஃப்ரா ஃபோமில் எல்லாரும் சைன் பண்ணணும். அதையும் தவிர எங்களோட கட்சிக்கான ஒரு கோப்புகள் இருக்கும், அதில் எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன், எல்லாம் செய்ய வேணும் என்று சொல்லி. அப்போ தாங்கள் டிசைட் பண்ணி போட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு டூ டேஸ் டைம் வந்து நாங்கள் ஸ்லோ ஓவர்டேக் பண்ணிவிட்டு சிக்னலை போட்டுடுங்க. ரைட், ஃபோன் அடிங்க ஃபோன் அடிங்க ஃபோன் அடிங்க. அந்த ஓட்டோ திருப்பி விட்டுச்சுன்னா எல்லாம் பேச போகும்.
இந்த நாய்.
கொஞ்சம்
சொல்லியிருக்கிறோம் அவைக்கு டூ டேஸ் கொடுத்துருக்குறோம். அவை திங்க் பண்ணி போட்டு சொல்ல சொல்லி. அதே மாதிரி மட்டக்களப்புக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பில் அவையோட அவையோட கதைச்சு அதே விஷயம்தான் மட்டக்களப்புக்கும் கதைக்க போகிறோம். ஸோ அவை வந்துச்சு நம்ம சொன்னால் இந்த முறை உள்ளூராசபை தேர்தலில் எங்களோட நின்றால் அவைக்கு பெருமளவான சீட் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி இருந்தால் அவை அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தலில் ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்கள் ரெண்டு மூணு பேரோ ஒரு நாலு பேரையோ அஞ்சு பேரையோ த திடமாக போடலாம். கிழக்கு மாகாணத்துலேயும் எங்களோட ஊசி கட்சியில் தான் நிற்க வேண்டியிருக்கும். நான் கட்சி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன், அதுக்கு மெம்பர்ஷிப் கொடுப்போம். அதோட கிழக்கு மாகாணத்துல இருந்து வர ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க பெண்டெல்லாம் கிழக்கு மாகாணத்துலேருந்து வாராக்களுக்குரிய பிரதிநிதித்துவப்படுத்த படுத்துறது என்ன மாதிரி டெவலப்மெண்ட்டுக்கு ஃபண்டுகள் நாங்கள் சேர்க்க போகிற கட்சி நிதிகளில் வந்து எவ்வாறு நாங்கள் அதை பயன்படுத்துவோம் எல்லாமே சரியான ஓப்பனாக கதைச்சிருக்கிறோம். அந்த வீடியோ யூடியூப்பில் இருக்கும், ரஜீவ் லாக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் நீங்கள். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி ஸ்லோ மோஷன். அது என்ன ஃபோன் அடிங்கோ, ஓவர்டேக் சிக்னலை போடுங்கோ. போன அப்புறம் ஃபோன் அடிச்சு வீடியோ அங்கே பஸ் ஒன்று வருது, ஸ்லோ பண்ணுங்க, இங்கே பின்னால் போடுங்க. ரைட், கௌசல்யாவுக்கு திருப்பி பழகி கொண்டிருக்கிறேன். கனடாலோட ஓட பழகி மற்றது இந்த ரோட்டில் ஒருத்தரும் இல்லை. இப்போ திருகோணமலையிலேருந்து மட்டக்களப்புக்கு போகிற ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம். பின்னால் ரெண்டு பேர் உயிரை கையை உயிரை கையில் பிடிச்சி கொண்டு பின்னால் ரெண்டு பேர் வந்துருக்கிறோம். இப்போ இந்த வீட்டையெல்லாம் சொல்லி போட்டு தான் வந்துருக்கணும்னு நினைக்கிறேன். மட்டக்களப்புக்கு போகிறோம்ண்டு. ஒரு காலத்தில் கிட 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 ஸ்லோ. என்னென்னா திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த மூன்று இடம் வந்து சரியான முக்கியத்துவம் உங்களுக்கு. ஸ்லோ ஸ்லோ கிட முக்கியமான இடம். பின்னால் பிராசன பாவம் இப்படி பிரேக் அடித்தா அந்த ரெஞ்சில் போய் பிரேக் அடிக்கிறது. ஸ்லோ பெண்டில் ஸ்லோ ஆடுங்க. மட்டக்களப்பு, திருகோணமலை, மற்றது அம்பாறை, இந்த மூன்று இடத்துலையும் எங்களோட பிரதிநிதித்துவப்படுத்துகிற வேலைகளை நாங்கள் செய்ய பாருங்க. எப்படி ஓடிட்டு இருக்கேன், பின்னால் வெஹிக்கிள் வருதுன்ற நம்ம ஒரு இதே இல்லை. அதில் வேறு பொம்பளை பிள்ளை வேறு ஏற்றி கொண்டு சிக்ஸாக கடிச்சு ஓடிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் போய் சரி ரோடு சரியான மோசம். கன விஷயங்கள் கதைக்கப்பட்டது. மற்றது இந்த டூரிசத்துக்கு ஒன்றுமே அரசாங்கம் சப்போர்ட் பண்ணப்படுதில்லை. கிண்ணியா வெண்ணூர் விட்டு வந்து அவர்கள் சிங்களமயமாக்கப்படுத்தினோம் என்ற விஷயங்கள் கதைக்கப்பட்டது. எல்லா விஷயம் நாங்கள் ஓமன்று சொல்லியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் சில விஷயங்களை கதைக்க சொல்லி கேட்டவ ஓமன்று சொல்லியிருக்கிறோம். இது அவைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் பொதுமக்களின் அடிப்படையில் தமிழர்கள் வாழ்கிற பிரதேசத்தில் எல்லாருக்கும் ஒன்று தான். ஆகவே நான் கதைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். பல விஷயங்களை கதைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பாலம்னு தெரியல, இது மட்டக்களப்பு ஸ்லோவாக போகும். மட்டக்களப்பில் ஒரு பாலம், மட்டக்களப்புக்கு வந்துட்டோமோ இல்லையோ, மட்டக்களப்பு வந்துட்டோமோ இல்லையா, எனக்கு எந்த பாலம்னு தெரியலை.
தாண்டி
இது வாகர பாலம்னு நினைக்கிறேன். வாகர பாலத்துலேயும் ஒரு பெரிய வரலாறுகள் இருக்குது. வாகர பாலம் தாண்டி போகிற மங்களை மாடு நிற்கிறது சொல்லியிருக்கிறேன். உங்களை உருக்கி அமர்த்த வேண்டாம் என்று எத்தனை தரம் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் போய் மட்டக்களப்புலையும் கதைச்சு போட்டு அங்கேயும் கதைக்கிற விடயங்கள் அப்படியே நேரடியாக எல்லாமே லைவில் அது அந்த இதில் போங்க. பின்னால் பஸ், பின்னால் பஸ், பின்னால் பஸ் போகிற போக பாருங்க ஓசி. ஆ கழுத்தையும் திருப்பாம வச்ச பொம்மை மாதிரி இப்படியே இருந்தா அவ்வளோ பயத்திலையும் சிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு.
பிரேக் வேண்டாம், பிரேக் வேண்டாம்.
ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, it's okay.
ரவுண்டா போட்டு
நான் சரியான ஸ்லோவாக தான் போகணும்.
ஓ இது பெண்ட் இல்லையாம்மா, பெண்டில் ஸ்லோவாக எடுங்க. இந்த வெஹிக்கிள் வேறான்னு தெரியாது தானே.
எந்த பக்கம்?
நான் எந்த பக்கம் நேராக போனால் இது நேராக போய் இடிச்சு ஆமி கேம்பை தான் திறக்கணும். வாகனத்தால் இடிச்சு ஆமி கேம்பை திறந்துட்டு நாளைக்கு நியூஸ் ஃபர்ஸ்ட்டில் வரும். ரைட், நீ எடுக்கலாம். பட்டிக்கலோவிலையும் நாங்கள் போய் அவையோட கதைக்க போகிறோம். அந்த விடயங்களும் எல்லாமே ஓப்பனாக கதைக்கப்படும். அதுக்கு பிறகு அவ வருவினமாக இருந்தால், விரும்பி எங்களோட சேர்ந்து வருவினமாக இருந்தால் நாங்கள் அது அதை தொடர்பாக பரிசீலிப்போம். போங்க. ரைட், இந்த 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 கொஞ்சம் தூரத்தில் இந்த ரேக் ஏழு லட்சம் ரூபா ரேக் பறந்துடும். இது கிடங்கு பயங்கர மோசமான ரோட்டு. நாங்கள் பட்ட மட்டக்களப்பு போய் அது கதைக்கிற சம்பந்தமான விடயங்களை நான் போடுறேன். ரெண்டு பேர் பின்னுக்கு உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கணும். மூன்றாவது நான் கேமரா கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். உயிரை காணையில் அது செத்துக்கிட்டு போச்சு வரையாது. கையாலெல்லாம் நடுங்குது. எனக்கு நடுங்குது இல்லையோ, ரோட்டால போகிற சனத்துக்கு நடுங்குதுன்னு சனம் திட்டி கொண்டு போகுது.
காசு
பிராசனை பின்ன பிராசனை இன்றைக்கு தான் பிராசனைக்கு இந்த பிரேக்குகள் எல்லாமே இதாட்டு பார்த்துருப்பார்.
அதுக்கு பின்னுக்கு ஒரு
கேமராவே இப்படி நடுங்குண்டா ஜோதிச்சு பாருங்க. என்ன கிடங்கு கிடங்கு மட்டுமில்லை, எனக்கு கை கால் நடுங்குது. நான் நினைச்சேன் கிடங்கு தான் கேமரா நடுங்கு, இந்த கை தான் நடுங்கு.
துள்ளுது.
ரோட் துண்டு, கார் துண்டு ரோட்ல சிலுவா போ.
அம்மிக்கு கொஞ்சம்
ஆமா, ஐயோ
கோகுலண்ணா சொல்லுங்க, எப்படி டிரைவிங்?
அந்த ஓவர்டேக் பண்ணி போயிடும். Super driving. ஆனால் சொல்லி சொல்லி என்ன ஏரியா நான் நிப்பாட்டணும் காரை.
பம்பிங் கூட ரோட்ல
ஓ ரோட்
ஓ, அதுக்கு நான் என்ன செய்யறது?
தான் கொஞ்சம்
அது நீங்க ரோட்ல
அதுக்கு இப்படி ஓடினா இந்த ரெக் தான் உடஞ்சு போகும். ஐயோ ஸ்லோ ஸ்லோ.
ஆடி எடுப்பது
இந்த இவ்வளவு தூரத்துல இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா செலவழிச்சு இப்போ தான் காரு.
நாற்பதுல தான் போறேன்.
பம்பிங் அதான்.
நாற்பதுல போ போறது பரவாயில்லை, இனி ஓடலாம் இனி ஓடலாம்.
இனி பாருங்க ஓட்டுக்கு
வெட்டாத அப்படி இருக்கு பெட்டில் இப்படி வெட்டினா கையால் நடக்குது. இஞ்சாலே எண்ணி போறேன்,
செல்ஃபா ஓட விட்டா தானே நான் ஓட.
நீ ஓடுவே. இப்படி எடுத்தோன்னு இப்படி ஏமாத்துறது பாரு. இவ்வளவு பயத்துல சிரிக்கிறாங்கடா. அதான் சொல்றது பய.
கடைசி தருணமா எனக்கு கண்ணெல்லாம் அந்த மாடு மாடு நிக்குது, திடீரென்று வரலாம்னு சொன்னீங்க.
ஓ அதால நான் இந்த தச்சமையாரன் வீட்டுக்காரன் திர திராத்தி நான் நான் இப்போ பூரப்ப பூரப்ப வந்து கௌசிக்கு சொன்னேன் நான் நான் ஐயோ கௌசி நீ நிப்பாட்டு இனா பினா நன்றி. எனக்கு அம்மாரியா ஹார்ட் அட்டாக் வந்துடுது. நான் நினச்சா ஹார்ட் அட்டாக் வந்துடுது.
நான் கண்ட்ரோல்ல இருக்கு.
பொனட்டில் அடிச்சுட்டேன்டா நீங்க ஹேண்டோட நிற்பீங்க, பின்னால வர பைக் எங்களுக்கு மேலால ஏறி முன்னால வந்து நிற்கும். நீங்க தெரியும் எனக்கு கண்ட்ரோலாக நிற்பீங்க ரெண்டு. ஆ right, okay, that's very good.
Door வருது, டோர் நிக்குது.
Ah any ஆகாது அது நிற்கிற பின்னால கண்ணாடி பாருங்க, கண்ணில் என்னதான் நெஞ்சை பிடிச்சு கொண்டு வந்தாலும் அந்த பயமன்றது இதுதான்.
திடீரென்று திரும்பி இந்த ரிவர்ஸ்ல வரலாம்.
நெஞ்சை பிடிச்சு கொண்டு இருக்கலாம் துணிஞ்சு பயத்தை காட்டுற இடக்கிட சொர்க்கம் வாசல்ல போய் குண்டோதரன் மண்டோதரன் எல்லாம் நிக்கிறெல்லாம் தெரியுது அடி சில இடத்துல.
நான்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக மட்டக்களப்பு மண்ணுக்கு வாரம். இப்போ நாங்கள் நிற்கிறது வாழைச்சேனியில், ஓட்டமாவடி தாண்டி வாழைச்சேனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அடுத்தது மட்டக்களப்புன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக வாரேன். நீங்கள் பிறந்த முப்பத்தொம்பது வருஷத்தில் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக இப்போ தான் வாரேன். நீங்கள் வந்துருக்கிறீங்களா இங்கே முதல்ல? நீங்கள் ஒருக்கா வந்தான்னு சொன்னீங்க.
ஒரு வருஷம் மாறா.
ஜெயதாஸ் வாரதா?
ஆமாம், கொக்கடி ஜோலைக்கு ஒரு வருஷம் ஆமாம்.
ஆ தான்.
நான் செகண்ட்
ஆ நீங்கள் ரெண்டாம் தருமா? நான் தான் ஃபஸ்ட் டைம் இந்த தான் வாரேன். இந்த கணக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறானே ஒருத்தருக்கும் சொல்லல வாரணுண்டு. அடுத்து ஏதோ போட்டிருக்காங்க. இந்த மட்டக்களப்பு முப்பது கிலோமீட்டர் இருக்குது மட்டக்களப்புக்கு.
தேர்ட்டி கிலோமீட்டர்.
வாழைச்சேனிக்கு இருந்தால ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக ஹாஸ்பிட்டல் போடக்க வாழைச்சேனை பேஸ் ஹாஸ்பிட்டலுமே இருந்தது போட்டிருந்தா இப்போ வாழைச்சேனை பேஸ் ஹாஸ்பிட்டல் இப்போ ஃபேமஸாக வந்திருக்கு. பாசிக்குடா பாசிக்குடா பீச் அல்லோ
ம்.
ம்
இங்கே வர பக்கம் தானே திருப்ப வேண்டி இருக்குமா என்ன? இல்லையே, இங்கே பாசிக்குடான்னு போட்டிருக்க அப்படியா?
வாழைச்சேனை.
Seven point kilometre.
அது நெக்ஸ்ட் ஃபில்லிங் ஸ்டேஷன். இப்போ எல்லாம் பக்கம் தான் இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை.
பிள்ளையார்.
திருப்பி பார்ப்போம். இதால் திருப்பி விட்டு போவோம். பிரகாசனம் பேசுகிறாரு தெரியாது, திரும்ப திரும்ப வெட்டியோண்டு வரமாட்டு. அடுத்தது மட்டக்களப்பு. மட்டக்களப்பு டவுனுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் மட்டக்களப்புக்கு வாரன். ஸோ அதுவும் ஒரு சந்தோஷம்தான். மட்டக்களப்பில் ஒரு சுயேட்சை குழுவாக இருக்கிற ஒரு குழு வந்து எங்களோட ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கணும். அப்போ அவையோட ஆரம்ப கட்ட டிஸ்கஷன் மட்டும்தான். அவர்களுடைய பஃப்ரா கட்சியை கிழக்கில் விஸ்தரிக்கிறதாக இருந்தால் ஒரு ஆரம்ப கட்ட டிஸ்கஷன் மட்டும்தான். இது ஒரு பெர்மனண்ட்டான இதோ அல்ல. போய் நாங்கள் அவரோட கதை கேட்கல, அந்த விடயங்களையும் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி எடுத்து போட சொல்லியிருக்கிறேன். அப்போ நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணுறோம், எங்களோட கண்டிஷன் என்னன்றதை ட்ரிங்கோவில் நாங்கள் கதைச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அது ஓகேன்னு சொன்னால் யாருமே ஜாயின் பண்ணலாம். மட்டக்களப்பு ஆக்சிடெண்ட்டாக இல்லை, டெத்தா ஸ்கூலா சிலுவை பாதை, அதான் கல்முனை இங்கால களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்பு நகரம் நேரு. எத்தனை சிலுவை பாதைன்னு சொல்கிறது? யாரா கிறிஸ்டியன் இருக்கிறீங்களா இல்லையே? ரைட், அதுதான் நினைக்கிறேன். முன்ன போலீஸ்காரர் நினைக்கிறாங்க.